நேற்று உதயநிதி பிறந்த நாள் கூத்துகளெல்லாம் பார்த்தோம். அந்த கூத்து இன்றைக்கும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் தொடர்ந்துருக்கு. அதை பற்றி முதல்ல பேசலாம். முதல் விஷயம், உதயநிதி பிறந்த நாளுக்கு போஸ்டர் அடித்து ஒட்டியிருக்காங்க. போஸ்டர் கட்சிக்காரன் தானே அடிச்சு ஒட்டுவாங்க, அதில் என்ன தப்பு இருக்குது? மந்திரிங்க அடிச்சு ஒட்டலாம், ஏன்னா கட்சிக்காரங்க. ஆனால் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வந்து போஸ்டரு வாழ்த்து சொல்லி அவர் ஃபோட்டோவை போட்டு தெரு பூரா ஒட்டியிருக்காங்க புதுக்கோட்டையில். புதுக்கோட்டை மாவட்ட கலெக்டர், அவங்க பேர் அருணா ஐஏஎஸ். யார் ஐஏஎஸ் கொடுத்தாங்க இந்த அம்மாவுக்குன்னு தெரியல. கவர்மெண்ட் சர்வெண்ட் கான்டாக்ட் ரூல்ஸ்னு இருக்குது, அரசாங்க ஊழியர்களின் நடத்தை விதிகள். ஐஏஎஸ் படித்த அந்த அம்மா நடத்தை விதிகள் படித்தாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிளார்க்காக இருக்கிறவங்க கூட அவன் ஃபோட்டோவை போட்டு ஒரு அரசியல் தலைவருக்கு ஃபோட்டோவை போட்டு இது ஒட்டினானா 17B கொடுத்து டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. அரசியல் தொடர்பு இருக்கக்கூடாது. ஏன்னா அரசு ஊழியர் நடுநிலைமையாக இருக்கணும். அதுவும் ஒரு மாவட்டத்துக்கு கலெக்டர் ரொம்ப ரொம்ப நடுநிலைமையாக இருக்கணும். உங்களை பார்க்க எல்லா கட்சிக்காரங்களும் வருவாங்க, குறைகளை சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு திமுகவின் ஏஜென்ட்டாக இருந்தால் திமுகவுக்காக வர்றவனுக்கு மட்டும்தானே சலுகை பண்ணுவீங்க, நடுநிலைமை போயிருமே. மத்திய அரசாங்க ஊழியர்களுக்கு தனி ஒரு இது இருக்குது, விதிகள். அதுவும் ஐஏஎஸ்க்கு தனி விதிகள். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஐஏஎஸ்க்கு ரூல் 5 சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரூல்ஸ்னு அவங்களுக்கு உண்டு. ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கு சென்ட்ரல் சிவில் சர்வீஸ் ரூல்ஸ். அதில் ரூல் 5 என்ன சொல்லுதுன்னா, எந்தவித அரசியல் இதுலேயும் தலையிடக்கூடாது ஐஏஎஸ் ஐபிஎஸ் அப்படின்னு சொல்லுது. அந்த விதிகளை படிக்கலையா? ஒரு சாதாரண கிளார்க்குக்கு தெரிஞ்சது கூட ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு தெரியலையான்னு சொல்ல. இந்த போஸ்டரை பாருங்கள், இதில் அவங்க ஃபோட்டோ, கீழே அருணா ஐஏஎஸ் மாவட்ட கலெக்டர் புதுக்கோட்டை, கீழே இருக்கிறவங்க வச்சிருக்கிற ஃபோட்டோ பூரா லோக்கல் கட்சிக்காரன். இவங்க எல்லாத்தோடையும் சேர்ந்து ஐஏஎஸ் அதிகாரி ஃபோட்டோவை போட்டு வாழ்த்து அனுப்பியிருக்காங்க. இதை என்ன சொல்கிறேன், bjpக்கு சொல்கிறேன். bjpன்னு ஒன்று இருக்கா என்னன்னு தெரியல தமிழ்நாட்டில். bjp ரொம்ப பேசுவாங்க, செய்ய மாட்டாங்க. அதோட திமுகவுக்கு எதிராக போய் செய்யணும்னு சொன்னால் செய்வாங்களான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இருந்தாலும் bjp ஆளுங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, எங்கே போய் மத்திய உள்துறை மந்திரி உங்கள்கிட்ட அமித்ஷாட்ட போய் நீங்கள் வந்து இந்த ஐஏஎஸ் அருணா ஐஏஎஸ் மேலே ஒரு புகார் கொடுங்க. இந்த போஸ்டரை ஃபோட்டோ எடுத்து மத்திய அரசாங்கம் நடத்தை விதிகளுக்கு எதிராக ரூல் 5க்கு எதிராக இவங்க வந்து ஒரு அரசியல்வாதிக்கு வாழ்த்து சொல்லி உள்ளே இருக்கக்கூடிய லோக்கல் கட்சிக்காரன் ஃபோட்டோவோட இவங்க ஃபோட்டோவும் சேர்ந்து வந்து வாழ்த்து சொல்லியிருக்காங்க. நடத்தை விதிகளுக்கு எதிரானது, அவங்கள வந்து இது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு கொடுங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கேருந்து கால் ஃபார் பண்ணால் அவங்கள சஸ்பெண்ட் பண்ணலாம், டிஸ்மிஸ் வர போகலாம். bjp செய்யுங்க. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் அப்படி செஞ்சால் கூட அதில் இவங்க போய் கனிமொழியை பிடிச்சாங்கன்னா கனிமொழி போய் அமித்ஷாட்ட சொல்லி ஆஃப் பண்ணிடுவாங்க. இருந்தாலும் பிரச்சனையை உருவாக்குங்க, ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. பிரச்சனையை உருவாக்கி இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகளை கொண்டு போங்க. அரசு அதிகாரிகள் எல்லாம் அரசியல்வாதிகளின் கையாளாக மாறிட்டாங்கங்கிறது மிகவும் வேதனைக்குரிய விஷயம். இவர்களிடம் பொதுமக்களுக்கு வந்து நடுநிலையை எப்படி எதிர்பார்க்க முடியும்? மற்ற கட்சிகளை சேர்ந்தவர்கள் வந்து இவங்ககிட்டருந்து எப்படி நீதி கிடைக்கும்? ஒரு மாவட்ட கலெக்டரில் சாதாரணமான ஆளா? மாவட்ட கலெக்டருக்கு எவ்வளவு அதிகாரம் உண்டு? அதனால் இந்த பிரச்சனையை வந்து மத்திய அரசாங்கத்துக்கு பாஜக கொண்டு போய் புகாராக வழங்கிய அப்படிங்கிறது கருத்தாக தெரிவித்து அந்த அவங்க அருணா ஐஏஎஸ்க்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. நீங்கள்லாம் எப்படி ஐஏஎஸ் படிச்சீங்க? ஐஏஎஸ் படித்தது அடிப்படை உங்களுடைய நடத்தை விதிகளே தெரியாத ஒருத்தர் வந்து ஒரு மாவட்டத்தை எப்படி நிர்வகிக்க போகிறீங்க? அருணா ஐஏஎஸ்க்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் மீது புகார் அனுப்பணுங்கிற கோரிக்கையும் பாஜகவுக்கு வைக்க விரும்புகிறோம். அடுத்து உதயநிதி செய்தி. உதயநிதி பதவியேற்புக்கு போகிறார். ஒரு முதலமைச்சர் பதவியேற்புக்கு ஜார்க்கண்டுங்கிறதுல அவர் சிபுசோரன் அவர் வந்து பதவியேற்கிறார். அதுக்கு இங்கேருந்து போகிறார். உதயநிதி முத முத பதவியேற்பு விழாவுக்கு போகிறது இதுதான். முன்னாடி stalin போவார். இப்போ எதுக்காக இவ்வளோ தூரம் போனாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க இன்னும் ஐஎன்டிஏ கூட்டணி அது வேறு இருந்தாலும் அவருக்கு ஜாதி பாசம். அங்கே ஜாதி பாசம்னு என்ன, அவரும் ஓங்கோலை சேர்ந்தவரான்னு நினைக்காதீங்க. சிபுசோரன் ஓங்கோலை சேர்ந்தவரா, ஜாதி பாசம் சொல்கிறீங்களேன்னு. இவங்க தனி ஜாதி. என்ன ஜாதின்னு கேட்டிங்கன்னா ஊழல் ஜாதி. அவர் ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனவர் சிபுசோரன். அவர் முதல் மந்திரி ஆகிறார். அந்த ஊழல் ஜாதியில் ஒரே ஜாதிங்கிற ஒரு இதில் பற்றில் இங்கிருந்து உதயநிதி அங்கே போய் கலந்துக்கிறார். கலந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மானத்தை வாங்கிட்டார். டிஷர்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டும் போட்டு போன ஒரே ஆள் தான். அதுவும் துணை முதலமைச்சர்னு கொஞ்சம் கூட வெக்கமாக இல்லை. ஒரு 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 வெளி மாநிலத்துக்கு போகிறீங்க, ஒரு பதவியேற்பு விழாவுக்கு போகிறீங்க, எத்தனையோ முதலமைச்சர் வந்திருக்காங்களே, யாராச்சும் உங்களை மாதிரி வந்தாங்களா? இந்த ராகுல் காந்தின்னு ஒரு கோமாளி, அவர் உங்களை மாதிரி டிஷர்ட் போட்டு சுற்றுறாரு. அவர் சாதாரண எம்பி, அவருக்கு ஒன்றும் கிடையாது. நீங்கள் தமிழ்நாட்டை பிரதிபலிக்கிறீங்களே, இப்படி ஜீன்ஸ் பேண்ட்டையும் இதையும் போட்டு போனீங்கன்னா கேவலம். ஒரு தமிழ்நாட்டு துணை முதல்வர்னு போய் நீங்கள் இங்கே நிற்கிறதே கேவலம். அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு இதுவும் இல்லை, ட்ரெஸ் கோடு இல்லை, அந்த தைரியம். அதனால சொல்கிறேன், stalin ட்ட உங்கள் பையனை முதல்ல ஒழுங்காக இதை போடணும், ஒரு கோட் போட்டு போகணும். இந்த மாதிரி இதுக்கு பேண்ட்டு கோட்டு போட்டு போங்க. உங்களுக்கு வேஷ்டி சட்டை பிடிக்கல, வேஷ்டி சட்டை போட முடியலைன்னா ஒரு பேண்ட்டு கோட்டு போட்டு தமிழ்நாட்டை வந்து பெருமையாக கொண்டு நீங்கள் போகிற இடங்களில் பிரதிபலிக்க வேண்டாமா? ஒரு துணை முதலமைச்சர் இப்படி தான் இதையும் பனியனையும் இதையும் போட்டு போவீங்களா? கேவலமான விஷயம். அவர் பிறந்த நாள் இன்னைக்கு மறுநாளே இந்த கேவலமான விஷயத்தை பண்ணியிருக்கார். அதனால் உதயநிதிக்கு சொல்லிடுறேன், மக்களுடைய கண்டனத்தை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். வெளியிடங்களுக்கு துணை முதல்வர் நீங்கள் மற்ற நாள் எங்கே எப்படி வேணாலும் சுற்றுங்க, வெளி மாநிலங்களுக்கோ வெளி இடங்களுக்கோ துணை முதல்வராக நீங்கள் போகும்போது ஒழுங்காக நாகரிகமாக ஒரு உடையை உடுத்திட்டு போங்க அப்படிங்கிறதையும் உதயநிதிக்கு எதிராக பதிவு செய்ய விடும்.